பொங்கல் யாருக்கு ஸ்டார்ட் ஆச்சா இல்லையோ, ஜீவிதாக்கு தான் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏன்னா பொங்கல் மூஞ்சிலே வச்சுட்டு வந்துட்ட போல.
மூஞ்சில வச்சுட்டு வந்துட்டு எடுத்தா அப்படிதான் இருக்கும்.
ஆனா இவ்வளோ பெருசாயிருச்சு கண்ணெல்லாம்.
இது த்ரெட்டிங் பண்ணப்ப ஆனா எங்க ஃபாஸ்டா எடுத்து விட்டாங்க.
வலி இல்லையா?
சளி இருந்துச்சு, ஆனா ஃபாஸ்ட் ஃபாஸ்டா எடுக்கும்போது சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
ஓகே ஓகே, ஆ நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? இங்க ரெண்டு நாளைக்கு அப்படிதான் வீங்கிருக்கும், அப்புறம் தான் சரியா போயிடும்.
ஓகே போவோமா?
போலாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. என்னடா எப்பயுமே ரெண்டு வணக்கம் வருமே, இன்றைக்கி வந்துட்டு ஒரு வணக்கம் தான் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு இன்றைக்கி திங்கக்கிழமை அம்மா கைப்பக்கம் வீடியோ போடுவாங்க. ஸோ அதனால் வீடியோ எடுக்க போயிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்துட்டு பொங்கல் சீர் வந்து கொடுக்க அம்மா அப்பா வராங்க. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி பொங்கல் க்ளீன் க்ளீனிங் நிறைய இருக்குது. ஸோ கிச்சன் க்ளீன் பண்ணணும், ஹாலு எல்லாம் ஒற்றை அடிக்கணும், எல்லாம் வீடு ஃபுல்லாக கச கசன்னு இருக்குது. முதல்ல நான் வந்து இந்த க்ளீனிங் ஒர்க் நான் வந்து கிச்சனில் இருக்கிறது பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஹாலு க்ளீனிங் மற்ற ஒர்க்லாம் நாங்கள் பண்ணுவோம். ஸோ அவர் வர வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த வீடியோ வந்து நான் தான் இருப்பேன். அதுவுமே நல்லா கலகலன்னு இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த வாசலுக்கு இங்கே சாணி தெளித்து பண்ணுறது, வெளியே கோலம் போடுறது, பொங்கல் பானை வாங்கி அதுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, பொங்கல் சீர்னு இந்த வீடியோ ஃபுல்லாக கலகலன்னு இருக்க போது வீடியோ முழுசாக பாருங்கள். நான் ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணி தான் எடுக்கிறேன். என் ஹஸ்பண்ட் இருக்கார் அப்படிலாம் இல்லை, என் ஹஸ்பண்ட் வந்து அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. நான் இப்போ ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். இதில் வச்சுட்டேன்னா போதும், அவ்வளோதான். காலையில் வந்துட்டு அவசர அவசரமாக சமைச்சிட்டு போகிறதுனால அடுப்பு எல்லாமே க்ளீன் பண்ண முடியல. வந்து ஆல்ப்ஸ் குட்னஸோட ரோஸ்மெரி வாட்டர் வந்து நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த டப்பா வந்து காலியாகி இதில் நான் வந்து சோப்புலாம் கலந்து வச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸ்ப்ரே பண்ணுறதுக்குமே நல்லா இருக்குங்க பாருங்கள். ஒரு வழியாக வந்து கிச்சன் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. என்னோடய பெரிய வேலை ஈஸியாக முடிஞ்சிருச்சு. ஸோ இது மட்டும் இல்லாமல் அவர் வர்றதுக்குள்ளார நான் வந்துட்டு நான் டக்குன்னு குளிச்சுட்டு வந்துடுறேன். குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிட்டு அப்புறமா மற்ற வேலையை பார்க்கலாம். ஏன்னா பசியில் ஒன்றும் பண்ண முடியாது. ஹேர் கேர் ரொட்டீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய ஹேருக்கு வந்துட்டு இந்த ஆல்ப்ஸ் குட்னஸோட ரோஸ்மரி வாட்டர் தான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது ஸ்கேல்பில் அப்ளை பண்ணுறதுனால நமக்கு வந்து நல்லா ஹேர் க்ரோத் கொடுக்கும், நல்லா திக்கான ஹேர் கிடைக்கும்.
இங்க திரும்ப கொஞ்சம்
நான் ரீசெண்ட் டைம்ஸில் யூஸ் பண்ணுறதுல ஒரு நல்ல ப்ராடக்ட் இது. ஸோ இதை வச்சு நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணிடலாம். அந்தாச்சா?
வந்தாச்சு வந்தாச்சு.
நான் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதை பிடிச்சிக்கோ, நான் இதை அப்ளை பண்ணிக்கிறேன்.
என்ன அப்படி கஷ்டப்பட்ட நீ?
இது வந்து நல்லா ஸ்கேல்பில் நல்லா அந்த வாக்கு எடுத்து இந்த மாதிரி இதில் அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்ளை பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. நம்ம இந்த மாதிரி நல்லா வாக்கு எடுத்து ஸ்கேல்பில் நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கணும். பிளட் சர்க்குலேஷனை பூஸ்ட் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸ்ப்ரே பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி லைட்டாக மசாஜ் பண்ணாவே போதும். இது நம்ம ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது நமக்கு நல்ல ரிசல்ட்ஸ் தெரியும். எனக்கு கூட வந்து பேபி ஹேர்ஸ் வந்துருக்கு பாருங்க. இதில் வந்துட்டு எனக்கு இங்கே இந்த இது ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால நல்லா பேபி ஹேர்ஸ்மே வந்துருக்கு குட்டி குட்டியாக. ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் உள்ளே சாப்பிட்றதுமே வந்து மாற்றிக்கணும். ஸோ இது மட்டுமே அப்ளை பண்ணால் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் வரும்னு நீங்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம உள்ளுக்குள்ளேயும் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கணும். குட்டி குட்டி குட்டியாக இருக்கு எல்லாமே. என்னோட பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பார்த்தாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்.
இந்த ஆல்ப்ஸ் குட்னஸோட ரோஸ்மெரி வாட்டர் நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது பர்பிள் டாட் காமில் அவைலபிளாக இருக்குது.
ஸோ இது மட்டும் இல்லாமல் ப்ராடக்ட் நான் டேகும் பண்ணியிருக்கேன், தேவைப்படுச்சுன்னா வாங்கிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஜிவி, நெக்ஸ்ட் என்ன பிளானு?
நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம அடுத்து இன்னைக்கு போகி பண்டிகை, இந்த இதெல்லாம் கட்டுவாங்கல்ல,
ஆ சங்கராண்டி.
மாயலை மாயலை சங்கராந்தி எல்லாத்தையும் வைக்கணும், எல்லாம் பண்ணணும்.
ஆ
எல்லாரும் காலையிலே பண்ணியிருப்பாங்க, நம்ம இப்பதான் பண்ண போறோம்.
சரி போய் பண்ணுவோம் டக்கு டக்குன்னு. ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். நாளைக்கு பொங்கல், அதனால கரும்பெல்லாம் வாங்கியாச்சு. இங்க வந்துட்டு ஜோடி வந்து எண்பது ரூபா சொல்றாங்க. உங்க ஊர்ல வந்துட்டு என்ன விலைக்கு கரும்பு விற்கிதுன்னு சொல்லுங்க. நம்ம மூணு வாங்கியாச்சு, மூணு சேர்ந்து நூறு ரூபாய்க்கு தரேன்னு சொன்னாங்க. நம்ம ஃபோன் பே பண்ணிட்டு வாங்கிட்டு போயிடலாம்.
ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரேட்டாக இருக்குது. இங்கே இங்கே ஒரு ரேட்டு, அங்கே ஒரு ரேட்டு, பள்ளிப்பாளையத்தில் ஒரு ரேட்டு. நம்ம ரேட்டு பேசி வாங்கிக்கணும். ஸோ இப்போ வந்து நாங்கள் மூணு கரும்பு வாங்க போகிறோம். மூணு கரும்பு. கரும்பு ஆனால் எல்லாமே குட்டி குட்டியாக இருக்குது, கடிச்சு சாப்பிட்றது கஷ்டம்.
இந்த கேப் டிஸ்டன்ஸ் இதாக இருக்கு.
ம்
இது கடிச்சா அதுக்குள்ள உடனே இது வந்துடும். மறுபடியும் இந்த இடத்துல கெட்டியான பகுதி வந்துடும்.
ஆமாம். ம்
நாங்கள் கேட்குற மாதிரி பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் வந்து டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது, இதுதான் வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்குன்னு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு அந்த அண்ணன் சொல்லியிருந்தாங்க. சொல்லி முடிச்சுட்டு நாங்கள் கரும்பை வந்து தேடிட்டு இருந்தோம். அதில் இருக்கலையே நீங்களே நல்லதாக பார்த்து ஒரு கரும்பு எடுத்து கொடுங்கண்ணா அப்படின்னு சொன்னோன்னே எடுத்து கொடுத்தாங்க. வெட்டிட்டு இருக்கிறது நம்ம கருது இல்லை, சாரி நம்மளுடைய நம்மளுடைய கரும்பு இல்லை, நாம் வந்து முழுசாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழுசாகவே கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கியாச்சு. பக்கத்தாலேயே வந்து அந்த வீட்டுக்கு வைக்கிற இலை தலையெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதையும் வந்து ஒரு கட்டு பத்து ரூபான்னு மூணு கட்டு வாங்கிட்டோம். ஸோ நம்மளுடைய கரும்பையுமே நல்லா வண்டியில் கொண்டு போகிறதுனால கட்டி கொடுக்க சொன்னால் அந்த அண்ணன் வந்து ப்ராப்பராக சூப்பராக கட்டி கொடுத்துட்டாங்க.
பொங்கலோ பொங்கல். ஸோ இங்கே கரும்பு வாங்கிட்டு அப்படியே வந்து சங்கராந்திக்கு வந்து வீட்டு வாசலில் வைப்பாங்க. ஸோ இது வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறது தான் நம்ம.
பாருங்க, வண்டியிலே வந்துட்டு இந்த மாதிரி கரும்பு வச்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கு, ஆனா பக்கத்துல தான் வீடு இருக்கு, அப்படியே கிளம்பி போயிடலாம். ஓகே தானே உனக்கு?
எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான்லாம் முழு பீராவே தூக்கிட்டு போவேன்.
இந்த திரும்பும் போது வண்டியோட கரும்போட வெயிட் டிஸ்டர்ப் ஆக போகுது பார்த்து.
அதெல்லாம் ஒன்றுமே அதனால மூணு பீராவை முதுகில் சுமந்துட்டு போகிறவன். ஆமாம், கட்டினதை அப்படியே நீ மூணே விரிச்சுன்னு போதும்.
கீழே இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு இப்படி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு பானையை நடுவில் சொருவிட்டு வேலை முடிஞ்சுது.
ம் கரெக்டாக அந்த தெரு முனையில் ஸ்டார்டிங்கு தெரு பொங்கல் வைக்கலாமா?
எரு பொங்கலா?
ஆமாம் ஜிவி, வைப்பாங்க ஜிவி. தெரு பொங்கல்லாம் வைப்பாங்க தெரியாதா?
சந்து பொங்கல் தான் கேள்விப்பட்டிருக்கேன், சந்தில் வைப்பாங்க.
சந்து பொங்கல், தெரு பொங்கல், அந்த ஒரு தெருவே சேர்ந்து ஒரு பொங்கல் வைப்பாங்க.
ஓஹோ,
சரி கதை தர பார்க்கலாம்.
கதை எப்படி திறக்கிறது? சாவி.
யாராச்சும் நீங்கள் தெரு பொங்கல் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே வந்துட்டு ஹாப்பி பொங்கல்.
நல்லாயிருக்கும். ம் ம் நாங்களாம் சின்ன வயசுலலாம் அப்படி வைப்பாங்க. ஒரு தெருவில் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்து அழகாக வந்து பொங்கல் வைப்போம்.
பாருங்க, நாளைக்கு வந்து பொங்கல். கண்ணாடி கீழே போட்டு உடைச்சிட்டான். இங்க பாருங்க,
என் நாளே நல்லா இல்லை. ரெண்டாயிரம் ரூபா சுவாக.
இப்போ தான் வந்து அந்த க இப்போ தான் வந்து அந்த கண்ணாடி கீழே விழுந்து எடுத்துகிட்டு வந்தேன். இதை எப்படியோ கடிச்சு கிடிச்சு ஃபெஃபிக்விக்லாம் போட்டு ஒட்டிட்டேன். ஆனால் என்னுடைய பேட் லக்கு அது இல்லைங்க, அதை விட ஒரு பெரிய பேட் லக் இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஜிவி, அந்த பேட் லக்கு, இந்த பேட் டேவை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணு.
நான் வந்துட்டு அழகாக போகி செலிப்ரேட் பண்ணலாம். இன்னைக்கு காலையில நம்ம ஈரோடுக்கு வந்து ஷூட் எடுக்க போயிட்டோம். அதனால வந்ததுக்கு அப்புறமாச்சும் வந்து போகி பொங்கல் எல்லாம் செலிப்ரேட் பண்ணலாம்னு ஆசாசியாக வந்தா காலையில ஆஃப் ஆன கரண்ட்டு இவ்வளோ நேரம் ஆகி நான் வரவே இல்லை.
ம். ஆக்சுவலாக நேற்று ஃபுல்லுமும் கரண்ட் இல்லை.
ஆ நேற்று கரண்ட் ஆஃப் ஆகி ஆகி போயிட்டே இருந்துச்சு. என்னன்னு சொல்லி பார்த்தா இங்கே ஏதோ ப்ராப்ளம் வந்துட்டு நம்மளோட அந்த கரண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, அதில் ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறமா சரின்னு எப்படியோ ஒரு பத்து பதினஞ்சு டைம் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வந்து கடைசியில் நைட்டு ஓகே ஆயிடுச்சு. இப்போ காலையில் எந்திரிச்சோடனே மறுபடியும் ஆஃப் ஆயிடுச்சு. சரி நம்ம ஈரோடு போயிட்டு வந்து பார்க்கலான்னு வந்தாலும் இன்னும் ஆன் ஆகவே இல்லை. அப்புறம் என்னடான்னு சொல்லிட்டு கரண்ட்ல அவங்க இருப்பாங்களே, அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கும் போது தான் சொல்கிறாங்க, உங்கள் ஒரு வீட்டு கரண்ட் பொட்டியில் வர ஒயர் இதானதுனால ஒரு ஊரு ஃபுல்லாகவே கரண்ட் போயிடுச்சு.
ஒரு ஊரே.
நாங்கள் நேற்று ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். உங்கள் ஒயரில் வீட்டில் இருக்கிற ஒயர் ஃபுல்லாக எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு.
ம்.
நீங்கள் வந்துட்டு நீங்கள் எழுதி வைக்கணும், எழுதி வச்சு எழுநூற்றம்பது ரூபாய் என்னமோ கட்டணும். அது கட்டினாங்கன்னா நாங்கள் வந்து பார்ப்போம், ஆனால் அதுக்கான பொருள் எல்லாமே நீங்கள் தான் வாங்கி வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. நாம இருக்கிறதோ ஒரு வாடகை வீடு, இதுக்கு நாம எப்படி பொருளும் வாங்கி வச்சு அங்கே கட்டி எல்லாத்தையும் பார்க்கறது?
ஆமாம். அதோட மெயின் ட்விஸ்ட் என்னன்னா, இந்த வேலை எதுவுமே இப்போ பண்ண மாட்டாங்க, நாலு நாள் கழிச்சு தான் வருவாங்களாம்.
ஆ பொங்கலுக்கு எல்லாரும் வந்து அவங்க லீவ் இல்லை, அவங்களும் வந்துட்டு வேலை பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ பொங்கலுக்கு லீவ் போயிடுவாங்க. அடுத்த திங்கக்கிழமை தான். இன்னைக்கு என்ன கிழமை?
ம். அருமையான பொங்கல். அட.
ம் இன்னும் அஞ் அஞ்சு நாள் அஞ்சு நாள் வெயிட் பண்ணி தான் எல்லாத்தையும் பண்ணணும்.
ம்.
அது வரைக்கும் க தண்ணி கரண்ட் எதுவுமே இல்லாமல் இருக்கணும். நாம் அப்படி இருப்போமா?
ஆமாம். வீட்டை பார்த்து கிளம்ப வேண்டியதுதான்.
இருக்க மாட்டோம். எல்லாத்தையும் ஏதாவது பேக் பண்ணிட்டு இருக்கேன், ஒன்று ஒன்று எடுத்து வச்சுட்டு இருக்கேன். எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
நல்ல வேலை பொங்கலுங்கிறதுனால நாம் வீட்டுக்கு கிளம்புறோம். இல்லைன்னா நார்மல் நாளாக இருந்தால் என்ன ஆவறது?
அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது. நமக்கு வந்து கிளம்பணும், ஃபோன் சார்ஜ் போடுறது, இவங்க வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, முக்கியமாக இங்கே டிவி பார்க்கறதுனாவே வைஃபை இருந்தால் தான் பார்க்க முடியும் நமக்கு.
ம். ஆமாம்.
க வைஃபை
நெட் கனெக்ஷனுமே கிடைக்காது, நெட்டும் யூஸ் பண்ண முடியாது.
ஆமாம், இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல ஜியோ டவருமே கிடைக்காது, ஏர்டெலும் கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. அதனால தான் இப்போ நம்ம ஏர் ஃபைபர் அது ஏர் ஃபைபர் போட்டிருக்கோம் ஜியோது.
ஆமாம், ஜியோ ஏர் ஃபைபர்.
அதனால தான் நமக்கு நெட்டு வந்து உங்களுக்கு வீடியோலாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் கடைசியில் எதுவுமே இல்லாமல் போச்சு.
கரண்ட் இல்லாமல் அதுவும் பண்ண முடியாது.
வீடு ஃபுல்லாக கசகசன்னு வேறு இருக்குது. க்ளீன் பண்ணலான்னு பார்த்தேன், வந்தோடனேயுமே கரண்ட் இல்லை.
ம்.
சரி அப்படியே போட்டபடி கிடக்குறோம், நம்ம கிளம்பலாம்.
சரிவா, வாங்கிட்டு வந்ததை வச்சிடலாம்.
ஆமாம், அதை வச்சுட்டு கிளம்புவோம்.
இந்த வீட்டோட ஒரு பெனிஃபிட் என்னன்னா, வேக்காது, நல்லா சில்லுனே இருக்கும் வீடு.
ஆமாம்,
அதனால எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏன்னா செவுரு செவுரே ஜிலு ஜிலுன்னு ஓதம் ஏறி இருக்குல்ல, அதனால ஜிலு ஜிலுன்னு தான் இருக்கும்.
ஆமாம்,
எனக்கு இந்த வீடு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு பிரச்சனை, ராசியான வீடு.
ராசியான வீடு கூட. ம்.
அது இல்லாமல் ஒரே ஒரு பிரச்சனை, அந்த பைப் மட்டும் அடைச்சிக்கும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே ஓகே. இப்போ ரெண்டாவது ஒரு பிரச்சனையாக வந்துட்டு ஒயர் போயிடுச்சு.
ம். இது எதுக்காக வைக்கிறாங்கன்னு தெரியுமா உனக்கு?
அதுவா தெரியலையே,
தெரியாமலே நீ செய்கிற. ஆக்சுவலாக சங்கராந்திங்கிறது வந்து ஒரு ஒரு கொடிய சக்தி மிருகமாமா.
வீட்டில் என்ன பண்ணுவாங்க?
அது வந்து இந்த நாள் அப்போ வருமாமா. இது வச்சிருந்தா வீட்டுக்குள்ளே வராதாமா.
அப்படியா?
யாரு எல்லாம் ஆளாளுக்கு ஒரு கதையை கிளப்பி விடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச அறகுறையான கதை இது. உங்களுக்கு உண்மையான ஸ்டோரி தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. கூட இங்கே சொல்லுறேன் கூட.
இந்த கேப்ல ஒன்று சொல்லிடலாம், அந்த இடத்துல ஒன்று சொல்லிடலாம்.
எப்பா
எட்டுதா?
ம்
சூப்பர். இந்தா இதே இதே ஒன்று.
எப்பா ஈஸ்வர பகவானே, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஈஸ்வர பகவானா?
எல்லாம் வேப்பந்தழை தான் அதிகமாக இருக்கு.
பிக்கக்கூடாது, அப்படியே இப்போ நான் உனக்கு முழுசாக தான் கொடுத்தேன் ஒன்று.
பிரிச்சு பிரிச்சு தானே வைப்பாங்க. அப்படியா? என்ன துக்குளூண்டு கொடுத்துருக்காங்க அப்ப ஏமாத்திட்டாங்க என்ன?
முழுசாக கட்டை வைக்காம அப்படியே சொருவிடணும். அவங்க தான் கட்டு கட்டாக விற்கிறாங்கல்ல.
அப்படிலாம் கிடையாது. இங்க வீட்டு வாசல்ல ரெண்டு வச்சாச்சு, வீட்டுக்கு மேல ரெண்டு வச்சாச்சு.
சங்கராந்தி கர்நாடகாவில் தானே ஃபேமஸாக கொண்டாடுவாங்க.
ஆமா,
ம்.
பேரே கர்நாடகா பேர் மாதிரி தானே இருக்கு.
ஆனால் இங்கே சங்கராந்தி கொண்டாடுவாங்க கர்நாடகாவில். நம்ம ஊரில் பொங்கல், தெலுங்கா இது ஆந்திராவில் வந்துட்டு இது கொண்டாடுவாங்க.
ம். எது?
தெலுங்கு வருடப்பிறப்பா ஏதோ கொண்டாடுவாங்க.
ம்.
ஆனால் எல்லா ஸ்டேட்டுக்குமே ஒவ்வொரு இது வரும்.
ம்.
கேரளாவில் என்ன கொண்டாடுவாங்க?
கேரளால போகி கொண்டாடுவாங்க. கேரளால இது கொண்டாடுவாங்க.
வைஷுவா ஏதோ சொல்லுவாங்க,
ஆ, வைஷு, வைஷுன்னு விஷு. அது வைஷு கிடையாது, விஷு.
விஷு.
ம்.
சரி தொடச்சு.
ம், சரி ஜிபி, போவோமா? ஸோ அந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ம் வெயிட், நானும் நானும் வருவேன்.
ஸோ வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே இனிய பொங்கல் திருநல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நானும் எல்லாத்துக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ம்.
எல்லாரும் நல்லா ஜாலியாக பொங்கல் சாப்பிட்டு டிவியில் வந்துட்டு இந்த பட்டிமன்றம்லாம் போடுவாங்க. ஜாலியாக உட்காந்து பார்த்து நல்லா பீஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள்.
ம். Okay, tata, bye bye, see you.